بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹ். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், பித்ஆக்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுமுல்லா ஆகிய இருவரும் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியாக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியில் உவமைப்படுத்தி நமக்கு அழகான மார்க்க கல்வியை கற்று பயனடைவதை பற்றி விவரிக்கிறார்கள். தௌஹீதையும் சுன்னாவையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த ஹிதாயா தௌஹீதையும் நேர்வழி காட்டுதலையும் நபி அவர்கள் போதித்த அந்த சுன்னாவையும் மழை நீருடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிடுகிறார்கள். அடர்ந்த மழை நீர், அந்த மழை நீர் பூமியில் விழுகிறது, பூமியில் பெய்கிறது. பலதரப்பட்ட பூமி அங்கு இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழை நீர் பெய்யக்கூடிய அந்த பூமியை மனிதர்களுடன் ஒப்பிடுகிறார்கள். பலதரப்பட்ட பூமியானது மழை நீரை சேமிக்கக்கூடியதாக இருக்கிறது. சில பூமி மழை நீரை சேமிக்காமல் எந்த ஒரு பயனற்ற நிலையாகவும் இருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் சுன்னாவை கற்று ஸலஃபு சாலிஹீன்களுடைய மன்ஹஜில் செயல்பட்டு பிறருக்கும் அந்த கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய அறிஞரை நன்னிலத்துடன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒப்பிடுகிறார்கள். ஃபகான மின்ஹா நக்கியத்துன், மழைநீர் விழக்கூடிய பூமியில் நன்னிலம் இருக்கிறது. அந்த நன்னிலமானது மழை நீரை அது உள்வாங்கிக் கொண்டு அதன் மூலமாக புற்களையும் செடிகொடிகளையும் அது முளைப்பிக்கச் செய்கிறது. இது போலத்தான் நல்ல மனிதர்கள் குர்ஆன் ஹதீஸை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த தௌஹீதையும் ஏகத்துவத்தையும் சுன்னாவையும் கற்று ஸலஃபு சாலிஹீன்கள் சஹாபாக்கள் சென்ற அந்த மன்ஹஜில் பயணித்து தாங்களும் பயனடைந்து மக்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக பயனளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்வியை மனனம் செய்து அமல்படுத்துவதில் பிறருக்கு கற்றுக் கொடுப்பதில் முயற்சி செய்யாத மனிதர்களை தரிசு நிலத்துடன் ஒப்பிடுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய பயனிருக்கிறது, ஆனால் அவர்கள் என்ன செய்வது கிடையாது, கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதில் முயற்சி செய்வது கிடையாது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், மழை பெய்யக்கூடிய அந்த பூமிகளில் இரண்டாவது வகையான பூமியானது அஜாதிபு கட்டா, அதாவது தரிசு நிலம். இந்த தரிசு நிலமானது பூமியை, அதாவது தண்ணீரை அது பிடித்து கொள்ளும், தண்ணீரை தக்க வைத்துக் கொள்ளும். அல்லாஹு தாலா அந்த தண்ணீரின் மூலமாக மக்களுக்கு பயனை ஏற்படுத்துவான். மக்கள் அந்த தண்ணீரை என்ன செய்வார்கள், அந்த பூமியில் தேங்கி இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து குடித்துக் கொள்வார்கள். கால்நடைகளுக்கும் அந்த தண்ணீரை புகட்டுவார்கள். அந்த தண்ணீரின் மூலமாக விவசாயங்களையும் செய்வார்கள். இதே போலதான் கல்வியை கற்று அதை வெறுமனமே மனனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர் அவருக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை அறிந்த மக்களிடம் கேட்டு அவர் தெளிவு பெற்றுக் கொள்வார். இந்த மாதிரியான நிலைதான் அவரிடத்தில் இருக்கும். யாரெல்லாம் அந்த மனிதரை சென்று கல்வியை கற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறார்களோ அப்போது அது பயனுள்ளதாக மாறும் என்பதை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த செய்தியின் மூலமாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய இந்த ஓமையானது ஒவ்வொருவரும் தன்னை பரிசோதனை செய்து மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கூறுகிறார்கள். ஒவ்வொருவரும் தன்னுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது, மார்க்க கல்வி கற்பதிலும் அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதிலும் எந்த நிலையில் தான் இருக்கிறார் என்பதை சுய பரிசோதனை செய்து தன்னை சீர்படுத்திக் கொள்வதற்காக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஓமையை சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஓமையினுடைய தொடரிலே கூறுகிறார்கள், இந்த அதாவது நன்னிலத்தினுடைய அந்த ஓமையானது ஃபதாலிக மஸலு மன் ஃபகுஹ ஃபீ தீனில்லாஹ், அல்லாஹுடைய மார்க்கத்தில் கற்று தேர்ந்தவருக்கான உதாரணத்தை போல, நன்னிலத்தினுடைய உதாரணம் அல்லாஹுடைய மார்க்கத்தை கற்று தேர்ந்த மனிதருக்கான உதாரணத்தை போல, எவ்வாறு நன்னிலமானது அது தண்ணீரை உள்வாங்கி தானும் பயனடைந்து நல்ல புற்பூண்டுகளை முளைப்பிக்க செய்கிறதோ, பார்ப்பதற்கு பசுமையான காட்சியை கொடுக்கிறதோ, அதே போலத்தான் மார்க்கத்தை கற்று பயனடையக்கூடிய அந்த மனிதர் وَنَفَعَهُ مَا بَعَثَنِيَ اللَّهُ بِهِ, அல்லாஹு தாலா எந்த தூது செய்தியை கொண்டு என்னை அனுப்பி வைத்தானோ அதை கொண்டு அந்த மனிதர் பயனடையக்கூடியவராக இருப்பார். ஃபஅலிம, மார்க்க விஷயங்களை கற்று அறிந்தவராகவும், வஅல்லம, பிறருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவராகவும் இருப்பார் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மக்களில் சிறந்தவர் மார்க்கத்தையும் சுன்னாவையும் கற்று நல்ல சமூகத்தை உருவாக்கக்கூடியவர். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்ல மார்க்கத்தை கற்று அதன் பிரகாரம் செயல்படக்கூடிய நல்ல மனிதர் மூலமாக ஏராளமான பயன்கள் இந்த சமூகத்துக்கு ஏற்படுகிறது. அந்த மனிதர் தன்னையும் பக்குவப்படுத்திக் கொள்வார். சமூக மக்களிடத்தில் காணப்படக்கூடிய அறியாமையை அதை தடுக்கக்கூடியவராக, அறியாமையை போக்கக்கூடியவராக, நல்ல சுன்னாவையும் குர்ஆனையும் கற்றுக் கொடுக்கக்கூடியவராக அந்த மனிதர் செயல்படுவார். எனவேதான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தில், அதாவது மக்களில் சிறந்தவர் மார்க்கத்தை கற்றறிந்தவர் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த மார்க்க இல்மை கற்று பிற மக்களுக்கு பயனளிக்கும் விதமாக நடந்து கொள்ளும் போது அல்லாஹு தாலா சிறந்த முன்னேற்றத்தை, உயர்வை ஏற்படுத்துகிறான். மக்களுக்கு மத்தியில் தவறுகள் போக்கப்படுகிறது, அறியாமை நீக்கப்படுகிறது. மக்கள் கல்வியை கற்று அறிவுடன் அல்லாஹுவை வணங்கக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். இப்ப சிறந்த ஒரு கல்வியாளர் தானும் கற்று பிறருக்கும் பயனுள்ளவராக இருக்கும்போது சிறந்த சமூகம் கட்டமைக்கப்படுகிறது, சிறந்த முன்னேற்றம் அந்த சமூகத்தில் ஏற்படுகிறது. இதைத்தான் அல்லாஹு தாலா சூரத்துல் முஜாதிலாவில் கூறுகிறான். யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனூ மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத். உங்களில் ஈமான் கொண்டவர்களையும் கல்வி வழங்கப்பட்டவர்களையும் அந்தஸ்தால் அல்லாஹு தாலா உயர்த்துகிறான். வல்லாஹு பிமா தஅமலூன ஹபீர். அல்லாஹு தாலா நீங்கள் செய்யக்கூடிய செயல்களை சூழ்ந்து அறியக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையை கல்வி கற்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயனுள்ள வாழ்க்கையாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆனையும் சுன்னாவையும் அதை எவ்வாறு சஹாபாக்கள், சலஃபு சாலிஹூன்கள் எவ்வாறு அதை கற்று விளங்கி செயல்பட்டார்களோ அந்த பாதையில் பயணிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அறியாமையிலிருந்து நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். அறியாமை இருக்கின்றதே, அது உள்ளத்தில் சந்தேகங்கள், உள்ளத்தில் மன இச்சைகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நிலைகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் நிறைய மக்கள், அதிகமான மக்கள் தங்களுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய இச்சைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதற்கெல்லாம் காரணம் அறியாமை.
இன்றைய காலகட்டத்தில் இந்த அறியாமை, மன இச்சையை தூண்டக்கூடிய செய்திகள் சமூக ஊடகங்கள் மூலமாக பரப்பப்படுகிறது. அசிங்கமான செய்திகள், ஒழுக்க சீர்கேடுகள் பரப்பப்படுகின்றன. இது எதனால் ஏற்படுகிறது என்று சொன்னால் மிக முக்கியமான காரணம் அறியாமை, மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாமல் இருப்பது, மார்க்கத்தை தெரிந்து கொண்டாலும் செயல்படுத்தாமல் இருப்பது, பிற மக்களுக்கு கற்றுக் கொடுக்காமல் இருப்பது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதியாக ஓமைப்படுத்தி கூறக்கூடிய மூன்றாவது வகையினர்கள் இந்த அறிவினர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் தொடரிலே கூறுகிறார்கள், அந்த மழை நீரானது மூன்று வகையான நிலங்களில் விழுகிறது. முதல் வகை நல்ல நன்னிலம், இரண்டாவது வகை தரிசு நிலம், மூன்றாவது வகை கட்டாந்தரை. இந்த கட்டாந்தரையானது தண்ணீரை சேமித்தும் வைக்காது, எந்த புற்பூண்டுகளையும் செடி கொடிகளையும் அது முளைப்பிக்காது. இதை போலதான் கல்வியை கற்காத அறிவினருக்கான உதாரணமாக நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அறிவினர் கல்வியை கற்க மாட்டார், அல்லாஹுடைய பாதையான நேர்வழியின் பக்கம் பின்பற்றி நடக்காதவராக இருப்பார். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், இந்த கட்டாந்தரைக்கு உதாரணமாக சொல்லப்பட்ட மனிதர் யார் என்று சொன்னால், மல்லம் யர்ஃபா பிதாலிக ரஅஸா, அல்லாஹுடைய அந்த மார்க்கத்தை கற்றுக்கொள்வதில் தன்னுடைய தலையை உயர்த்தாதவர், மார்க்க கல்வியை கேட்காதவர், பயன் பெறாதவர். வலம் யக்பல் ஹுதல்லாஹ் அல்லதி உர்சில்து பிஹி, நான் எதை கொண்டு அனுப்பப்பட்டேனோ அத்தகைய நேரான பாதையை, அத்தகைய தௌஹீதை, அத்தகைய அல்லாஹுடைய நேர்வழியை ஏற்றுக்கொள்ளாதவர் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவினரை பற்றி எச்சரிக்கை செய்கிறார்கள். அல்லாஹின் நல்லடியார்களே, இத்தகைய வகையை சார்ந்த அறிவினர்கள் உள்ளங்கள் அவர்களுக்கு இருக்கும், ஆனால் மார்க்க விஷயங்களை, நல்லொழுக்க போதனைகளை, நல்ல வழிகாட்டுதல்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், அதை உள்ளத்திலே பதிய வைக்க மாட்டார்கள். கல்வியை கேட்பார்கள், ஆனால் காது கேட்கும், உள்ளம் செயல்படாது. அதன் மூலமாக அவருடைய உடல் உறுப்புகள் பயன்பெறாது, பயனற்றவர்களாக அவருடைய வாழ்க்கை இருக்கும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறான நபி அவர்கள் சுட்டி காட்டக்கூடிய மூன்றாவது வகையினராக ஆகுவதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அறிவினனாக வாழ்ந்து அறிவினனாக மரணிப்பதிலிருந்து நாம் எச்சரிக்கையாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறக்கூடிய முதல் வகையினரை சார்ந்தவராக நாம் இருக்க வேண்டும். ஈமானை ஏற்று மார்க்க இல்மை கற்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த சுன்னாவை கற்று மார்க்கத்தை மற்ற மக்களுக்கும் போதிக்கக்கூடியவராக நல்ல ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடியவராக, கட்டமைக்கக்கூடியவராக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா அத்தகைய நல்ல நிலையை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.